கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் எடுக்கப்பட்ட நோ லாஜிக் சீன்ஸை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம முதல்ல பார்க்க போகிறது வருண் தவான் நடிச்ச கூலி நம்பர் 1 படத்தில் வரக்கூடிய ஒரு சீனில் ஒரு சின்ன பையன் ட்ரெயினுக்கு நடுவில் உட்காந்துட்டு விளையாடிட்டு இருப்பான். இந்த சீனில் நம்ம ஹீரோ அந்த பையனை எப்படி காப்பாற்றுறாருன்னு பாருங்கள். நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிறது தில் படத்துலேருந்து வரக்கூடிய சீன் தான். இந்த படத்தில் வரக்கூடிய சீனில் நம்ம ஹீரோவுக்கும் வில்லனுக்கும் சண்டை நடக்கும். அந்த சண்டையில் நம்ம விக்ரம் வந்து வில்லன் மூஞ்சில் பூரா விட்டுருவாரு. இதனால் நம்ம விக்ரமை வந்து வில்லன் ஆள் வச்சு தேடிட்டு இருப்பாரு. ஆனால் இதுக்கு அடுத்து அப்படியே வர சீனில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ கூட தான் வில்லன் வந்து வண்டியில் போயிட்டு இருப்பாரு. நம்ம விக்ரம் அந்த வில்லனுக்கு முன்னாடியே தான் அவரோட ஹெல்மெட்டை கைட்டுவார். ஆனாலுமே அந்த வில்லனுக்கு வந்து அது கண்ணுக்கு தெரியல. நம்ம கடைசியாக பார்க்க போகிறது ஒஸ்தி படத்துலேருந்து வரக்கூடிய இந்த சீனில் நம்ம சிம்பு ஜீப்பில் மாதம் வந்து இறங்கின உடனே பல பேரை அடித்து துவம்சம் பண்ணுவாருன்னு சொல்லி நான் நினச்சேன். ஆனால் அவர் அதை பண்ணாமல் ஜீப்புக்குள்ளே இருந்து ஒரு வேலை பண்ணுறாரு. அவர் என்ன பண்ணுறாருன்னு நீங்களே பாருங்கள்.